இந்த காசியும் காஞ்சியும் பற்றி ஒரு நாள் ராத்திரி பெரிவாளுடைய சன்னிதானத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கும் பொழுது மேனால உட்காந்துட்டு பெரியவா வந்து விளையாட்டாக பேசின்னு இருந்தார். நான் வந்து கடைசி காலத்தில் காசியில் போய் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஆனால் இன்னைக்கு நான் வந்து காஞ்சியில் இருக்கேன், ஏன் தெரியுமா அப்படின்னார். நாங்கள் ஒரு நாலு பேர் இருந்துட்டு இருந்தோம், பேசாமல் இருந்தோம். பெரியவா கூப்பிட்டு காசி காஞ்சி சொல்லு அப்படின்னார். சொன்ன உடனே நடுவில் என்ன வருதுன்னார். இன்ச் அப்படின்னு. காசியை விட ஒரு இன்ச்சு கூட இருக்கு பத்தியா இந்த காஞ்சி, அதனால தான் நான் காசிக்கு போகாம இந்த ஊர்ல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி காமாட்சி அம்மன் சந்நிதியிலிருந்து வெளியில வந்தா அன்னபூரணி இருப்பா. காசியில யாராவது அன்னபூரணியை தரிசனம் பண்ணிட்டு வெளியில வந்தா காமாட்சி இருப்பா. காசியும் காஞ்சியும் வேற இல்லை. அப்பேற்பட்ட ஒரு மகாட்சேத்திரம். சைவத்துக்கு ஏகாம்பரேஸ்வரர், வைணவம். இங்க காமாட்சி சாக்தம். எந்த ஊர்லையும் இல்லாதபடி காமாட்சி அம்மன் கோவில்லேயே பதினாறு கணபதி இருக்கார், ஷோடச கணபதி இருக்கார். அதனால காணபத்தியம். குமரக்கோட்டத்துல முருகன் இருக்கார், கௌமாரம். மயூரகவின்னு ஒரு கவி எழுதின சூரிய சதகம் அப்படிங்கிற ஒரு கிரந்தமானது கச்சபேஸ்வரர் கோவில்ல கல்வெட்டுல இருக்கு. பித்துக்குளி முருகதாஸ் வந்து பெரிவாள்கிட்ட வந்து சொன்னார், எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா நேத்திரம் குறைஞ்சுட்டே வருது அப்படின்னு. உடனே இந்த கச்சபேஸ்வரர் கோவில்ல மயூர கவி சூரிய சதகம்னு எழுதியிருக்கார், அதை பிரிண்ட் எடுத்துட்டு போய் டெய்லி சொல்லிண்டு வான்னு உடனே அவருக்கு நேத்திரம் திரும்பி பழைய மாதிரி ஆரம்பிச்செடுத்து பெரிவாள்கிட்ட வந்து நான் என்ன பண்ணணும்னு கேட்டார். இதை நிறையா பிரிண்ட்டு போட்டு எல்லாருக்கும்